ஒருத்தருக்கு காதலில் ஜெயிக்கிறதற்கும் அவங்களுடைய ஜாதகத்தில் அஞ்சாம் பாவம் தான் துணை செய்யும். காதலில் தோல்வி பெறுவதற்கும் அஞ்சாம் பாவம் தான் துணை செய்யும். இப்போ இந்த அஞ்சாம் பாவத்தினுடைய நிலை ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இவங்க வந்து மற்றவர்களால் ஏமாற்றப்பட மாட்டாங்க, இவங்க தான் மற்றவங்களை ஏமாற்றுவாங்க. நம்ம நம்பக்கூடிய ஃபேர் வந்து நமக்கு உண்மையானவங்களா இருக்காங்க, இல்லை அவங்களாலையும் தடைபடும். நீ எனக்கு வேண்டான்னு உதறி போகிறவங்களாக இருந்தால் அவங்களாலையும் லவ் ஃபெயிலியர் ஆகும். எனக்கு நம்பிக்கை இல்லை, என்னை அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு நான் விலகுறேன் அப்படின்னாலும் அது தோல்வியை சந்திக்கும். இந்த கடக லக்னக்காரங்களுக்கு செவ்வாயும் சனியும் சேர்ந்து கும்பத்துல இருக்கு அப்படின்னா அவங்க சூசைட் எண்ணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தவிர்க்க முடியாததாக போயிடும் அப்படின்னு சொல்லலாம். காதலால உயர்ந்தவனும் இருக்கா, காதலால அழிஞ்சவனும் இருக்கான். அந்த நிலை உங்க பிள்ளைங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு அவங்கள வழி நடத்துங்க. இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடுறதுக்கு, இந்த டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுபடுறதுக்கு யாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இன்னைக்கு டூ கே கிட்ஸ் அவங்களுடைய கேள்விகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குங்க. ஒரு லிஸ்டே கொண்டு வந்து ஒரு அம்மா கொடுத்தாங்க. இதெல்லாம் பையனுடைய கேள்வியாக இருக்கு, இதுக்கெல்லாம் நீங்க வந்து மீடியாவில் நீங்க பதில் சொல்லணும், ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருடைய கேள்விகளும் அதுவாக தான் இருக்கு அப்படின்னு. முதன்மையான கேள்வி என்ன அப்படின்னா டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன் அப்படிங்கிறது இளம் தலைமுறையினருக்கு, அதுவும் இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்தவர்களுடைய அந்த நிலை வந்து எப்படி இருக்கு, ஏன் இவ்வளோ மன அழுத்தத்தில் அந்த குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிற கேள்விதான் அங்கே முதன்மையாக இருந்தது. அப்போது இந்த டூ கே கிட்ஸ்க்காகவே இந்த பதிவு போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. பொதுவாக இப்போ தற்காலத்தில் கிரகநிலைகள் அப்படிங்கிறது நம்ம சுற்றி உள்ள சூழ்நிலைகளுக்கு பொருந்த மாதிரி அவங்களுடைய மனசு அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்லலாங்க. இதுக்கு சூழ்நிலைகளை மட்டும் நம்ம குறை சொல்றது நல்லதா அப்படின்னா கிடையாது. அதுக்கு நம்ம ஜாதகத்தினுடைய அமைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வாழ்வியல் முறைகள், தாய் தந்தையர்களுடைய கவனிப்பு அப்படிங்கிறது அதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய கிரக அமைப்புகளும் அதற்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா எப்போதுமே ஒரே மாதிரி தானே கிரக அமைப்புகள், எல்லா கிரகங்களும் எப்போதுமே சுத்திக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தைகளுடைய ஜாதகம் மாதிரி அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கெல்லாம் இருந்திருக்காதா அப்படின்னா கண்டிப்பாக இருந்திருக்கும். முப்பது வருஷத்துல ஏதாவது ஒரு டைம்ல அந்த ஜாதக அமைப்புகள் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் உள்ள குழந்தைகளினுடைய நிகழ்வு, இளம் தலைமுறையினுடைய நிகழ்வு மட்டும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம்னா முதல் பாயிண்ட் என்ன எடுக்கலாம், அந்த மன அழுத்தம் ஏற்படுவதற்கான மூன்று காரணங்களை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மூன்று காரணங்கள், ஒன்று வந்து ஃபஸ்ட்டு காதல், லவ் ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு நிலை. ரெண்டாவது அவங்க நட்பு அதீதமாக பெற்றவர்களை விட நட்புகளை நம்புறதுனால தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த இரண்டு நிலைகள் தான் அவங்களுக்கு டிப்ரெஷன் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம். அதுக்கு அடுத்து தான் அடுத்து தாழ்வு மனப்பான்மையாக இருக்கட்டும், நமக்கு எதுவுமே நடக்கலையே, நம்மளால் எதுவுமே முடியலையே அப்படிங்கிற நிலைகளாகட்டும், இல்லை ஒப்பீடு தன்மை, அடுத்தவங்களை விட நீ கம்மியாக தான் இருக்கான்னு கம்பேரிஷன் பண்ணக்கூடிய நிகழ்வுகளாகட்டும், இதெல்லாம் அடுத்த ரெண்டாம் பட்சம். இவங்களுக்கு இந்த காரணங்களால தான் முதல்ல மன அழுத்தம் அப்படிங்கிறது ஏற்படுது. First love failure. இந்த லவ் ஃபெயிலியர் வந்து இந்த பிஞ்சிலேயே பழுத்தது அப்படிங்கிறது இந்த சூழ்நிலைக்கு பொருந்துங்க. முதல்ல கூட்டு குடும்பம் இல்லாமல் போயிடுச்சு, அது முதல் காரணம். அடுத்து சகோதர சகோதரிகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாயிடுச்சு. அதனால ஒவ்வொருத்தவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய அனுபவங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு. முதல்லலாம் குடும்பமே நமக்கு அனுபவங்களை சொல்லித்தரக்கூடிய ஒரு வகுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ தனிச்சு வாழ பழகிட்டாங்க. அப்பா அம்மா வேலைக்கு போகிறாங்க, குழந்தைகளை ஹாஸ்டலில் விட்டுறாங்க, இல்லை கேர்டேக்கர்கிட்ட விட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய தாத்தா பாட்டிக்கிட்ட கூட பேச முடியாத இன்னைக்கு இந்த செல்ஃபோன் அப்படிங்கிற உபகரணத்தையும் அவங்க கையில் கொடுத்துட்றோம். அதனால் ஏற்படக்கூடிய காதல், இதுதான் முதல் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம். அவங்களுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறது மொபைல் ஃபோனில் தெரியாது, அது ஒரு காரணம். தெரிஞ்சே லவ் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறது அடுத்த காரணம் இருந்தாலும் இதுக்கான கிரக அமைப்புகள் ஜாதக ரீதியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். பொதுவாக அந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்துல ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு லக்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த லக்னம் மூவ் ஆக ஆக அந்த காலகட்டங்கள்ல நம்ம எந்த நிலைகள்ல இருந்து நம்ம தண்டிக்கப்படுவோம், யாரெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, யாரெல்லாம் நமக்கு பிரச்சனைக்குரிய நபராக மாறுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அப்ப அந்த வாலிப வயசுல அவங்களுக்கு மற்ற தேவைகள் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இது ரெண்டும் தான் பிரதான காரணமா இருக்கு. பெத்தவங்களை தவிர்த்து அவங்க நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க இந்த ரெண்டே கேரக்டர் தான். ஒன்று காதலர்கள், இன்னொன்று ஃப்ரெண்ட்ஷிப். இந்த ரெண்டு கிட்ட இருந்தும் அவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அங்கே தேவைகள் குறையும் போது, அல்லது இவங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க இல்லாத போது, அங்கே நிராசை ஆகும்போது அவங்களுக்கு டிப்ரெஷன் அப்படிங்கிறது அதீதமாக இருக்குது. அதை பகிர்ந்துக்க கூட ஆள் இல்லாமல் அல்லது பகிர்ந்துக்கக்கூடிய நம்பகத்தன்மையான ஆட்கள் அங்கே இல்லாததுனால அவங்க அதீதமான மன அழுத்தத்துக்கு ஆறா ஆளாகிறாங்க. இப்போ அதுக்கான கிரக அமைப்பு அங்கே இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்குங்க. ஒருத்தருக்கு காதல்ல ஜெயிக்கிறதற்கும் அவங்களுடைய ஜாதகத்துல அஞ்சாம் பாவம் தான் துணை செய்யும். காதலில் தோல்வி பெறுவதற்கும் அஞ்சாம் பாவம் தான் துணை செய்யும். ஒரு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது, ஒரு என்னுடைய ஆசை, என்னுடைய விருப்பம், என்னுடைய காதல் அப்படிங்கிறது எல்லாமே அஞ்சாம் பாவம் தான். அப்ப இந்த அஞ்சாம் பாவத்தினுடைய நிலை ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
இவங்க வந்து மற்றவர்களால் ஏமாற்றப்பட மாட்டாங்க, இவங்க தான் மற்றவங்களை ஏமாற்றுவாங்க. பழகுறப்ப கூட ஜாதகத்தை பார்த்து பழகுங்கன்னு இனிமே சொல்லலாம். ஏன்னா பார்த்து பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு ஒரு வார்த்தை உண்டு. அப்போ இனி வரக்கூடிய அந்த இளம் தலைமுறையினருக்கு நட்புனா எப்படி இருக்கணும், அவங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும், எப்படி இருந்தால் நீங்கள் அவங்கள நம்பலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பழகுறீங்க அப்படின்னா, இல்லை அந்தளவுக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை கைட் பண்ணுறீங்கன்னா அங்கே நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு டிப்ரெஷனுங்கிறது வராது. சரி, இதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஜாதகங்கிறதுல நம்ம அடிப்படையாக சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம அதை வந்து பார்த்துக்க முடியும். பொதுவாக இந்த பன்னிரெண்டு கட்டங்கள் தான், பன்னிரெண்டு கட்டங்களுக்கும் பன்னிரெண்டு கிரகங்கள் தான் இயங்குவாங்க. அதில் ஒன்பது, பன்னிரெண்டுக்கும் பன்னெண்டு பாவங்கள், ஒன்பது கிரகங்கள் இயங்கும். இதில் யார் நல்லா இருந்தால், எந்த லக்னத்திற்கு எந்த கிரகம் எங்கே இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும் நல்லா இல்லைங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாவே இந்த டிப்ரெஷன் ஏற்படாமல் உங்களால் உங்கள் குழந்தைகளை மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுக்கு ஒரு அடிப்படையான ஜோதிட புரிதல்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஜோதிடம் படிக்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு கல்வி பாடத்திட்டத்தில் ஒரு ஜோதிடத்தையும் ஒரு கல்வியாக கொண்டு வந்தாலே இந்த குழந்தைகளுக்கு இந்த டிப்ரெஷன்லேருந்து அவங்க விடுவிக்கக்கூடிய வழிகள் தெரியும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போ ஒரு மேஷ லக்னம்னா அவங்களுக்கு காதலில் ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல சூரிய பகவான் நல்ல அமைப்புல இருக்காரு. இந்த நல்ல அமைப்புங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அவங்களுடைய சந்தோஷமான அவங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலேயோ அல்லது ஐந்தாம் பாவகத்திலேயோ அல்லது லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்ச்சிக்குரிய பதினோராம் பாவத்திலேயோ இருக்காங்கன்னா அவங்க காதல் வெற்றி அடையும். அதுவும் திருமணத்துல போய் முடியுமா அப்படின்னா ஏழாம் இடத்தோட அஞ்சாம் இடம் தொடர்புல இருக்கு. சூரிய பகவான் மேஷ லக்னமாக இருந்து உங்களுடைய அட்சய லக்னம் மேஷமாக இருந்து சூரியன் ஏழுல இருக்காருன்னா நீங்க காதல்ல ஜெயிச்சிடுவீங்க. சரி, இந்த காதல்ல ஜெயிக்க முடியாத அமைப்பு எப்படி இருக்கு? அதே சூரியன் மேஷ லக்னமாக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மகர ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் விருச்சக ராசியில சூரியன் இருக்காருன்னா அங்க காதல் தோல்வியை தழுவும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காதல் வெற்றி பெறாம இருக்கிறதுக்கு ரெண்டு காரணங்களை சொல்லலாம். ஒண்ணு, நம்ம நம்பக்கூடிய ஃபேர் வந்து நமக்கு உண்மையானவங்களா இருக்காங்க, இல்லை அவங்களாலையும் தடைபடும், நீ எனக்கு வேண்டான்னு உதறி போறவங்களாக இருந்தால் அவங்களாலையும் லவ் ஃபெயிலியர் ஆகும். இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை, என்னை அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு நான் விலகுறேன் அப்படின்னாலும் அது தோல்வியை சந்திக்கும். அப்ப இதுக்கான கிரக அமைப்புகள் இருக்குமா? கண்டிப்பா உண்டு. மேஷ லக்னத்துல இப்போ பத்தாம் இடத்துல மகரத்துல சூரிய பகவான் இருக்காரு அப்படின்னா இந்த ஜாதகரை அந்த காதல் தோல்வியை சந்திக்க வைக்கும், அவருக்கு நல்ல ஒரு நட்பு அப்படிங்கிறது கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். அதுவே இங்க விருச்சகத்துல சூரியன் இருக்காரு அப்படின்னா இந்த ஜாதகரே தன்னுடைய அந்த ஃபேரை வந்து தவறாக நினைச்சு இவர் அதுல இருந்து விலகி வந்துட்டு தன்னுடைய கஷ்டத்திற்கு இவரே காரணமாக அமைஞ்சிடுவார். அப்ப இந்த இரண்டு விதமான புரிதல்கள் நமக்கு இருந்ததுன்னா அதுல அந்த குழந்தையை எப்படி நம்ம கைட் பண்ண முடியும்? ஏன்னா ஒரு சிலருக்கு காதல் தோல்வியோட அவங்க லைஃபே முடிஞ்சிட்ட மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இல்ல இந்த காதல் தோல்விக்கு அப்புறம் தான் அவங்களுடைய சக்சஸ் காத்துக்கிட்டு இருக்குங்கிற ஜாதகமும் நிறைய இருக்கு. இப்ப இந்த மாதிரி அமைப்புக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த லக்னாதிபதி நல்ல பலமான அமைப்புல பதினோராம் இடத்தோட தொடர்புல இருக்காரு அப்படின்னா இவங்க இந்த ஒரு தோல்விக்கு பிறகுதான் அவங்க லைஃப்ல நல்ல டேர்னிங் பாயிண்டே கிடைக்கும். அவங்க சக்சஸ், அவங்க இலக்கை அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பொருளாதாரத்தை மெயின் பண்ணி அந்த காதலை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுவாங்க. இல்லை நான் எதிர்பார்க்குற வசதி இல்லை, அதனால இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி டிஸ்கனெக்ட் பண்ணுவாங்க. அப்போது அந்த தோல்விங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு லட்சியத்தை உருவாக்கும். நம்மளும் வாழ்க்கையில வெற்றி அடையணும், நம்மளும் ஒரு அச்சீவ் பண்ணணும், இவங்க முகத்துல கரிய பூசுற அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்து காமிக்கணும், இந்த சூரிய வம்சம் கேரக்டர் மாதிரி என்னாலையும் வாழ்க்கையில சாதிச்சு காமிக்க முடியும் அப்படின்னு சாதிச்சு காட்டுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இல்லை எனக்கு இதோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே இல்லை, நான் ஆசைப்பட்டதே எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறப்போ இன் இனிமே என்னால் வாழவே முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு சூசைட் எண்ணத்தை கூட உருவாக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு கடக லக்னம் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடக லக்னக்காரங்களுக்கு செவ்வாயும் சனியும் சேர்ந்து கும்பத்துல இருக்கு அப்படின்னா அவங்க சூசைட் எண்ணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தவிர்க்க முடியாததாக போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதுலேயும் அவங்களுக்கு மேஷத்திலேயே சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க அல்லது சனி செவ்வாய் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஜாதக அமைப்புக்கும் ரொம்ப தவறான முடிவுகளுக்கு போகக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை அமைஞ்சிடும். அப்போ இந்த நேரத்தில் தான் பேரண்ட்ஸ் வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய நிலைகளை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய மன ஓட்டத்தை புரிஞ்சு அவங்கள நல்லா கைட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த பாதிப்புலேருந்து, இந்த காதல் தம் சம்பந்தப்பட்ட தோல்விகள்ல இருந்து, இது நட்புக்கும் பொருந்தும், காதலர்கள் மட்டுக்கும் கிடையாது, நட்பு வட்டத்திற்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டேட்டஸ் பார்த்து நட்பை வளர்த்துக்கிற ஒரு கூட்டம்னு இருக்கு. இல்லை இவனால் இவன் நமக்கு நல்லா செலவு பண்ணுவான், அவனால் அதனாலேயே அவன்கிட்ட நட்பு வச்சுக்கோ அப்படின்னு ஒட்டிக்கிற கூட்டமும் உண்டு. அதுக்கப்புறம் இல்லை இவனால் முடியாது அப்படின்னு அடுத்தவனை பார்த்து அந்த நட்பு வட்டம் ஓடிடும். இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கும் அந்த நட்பு அப்படிங்கிறதும் காதல் அப்படிங்கிறதும் ஏழாம் பாவகமும் அஞ்சாம் பாவமும் தொடர்பு. உங்கள் பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் ஐந்து ஏழு நல்ல அமைப்பில் இருந்தால் நல்ல காதல், காதலால் உயர்ந்தவனும் இருக்கான், காதலால் அழிஞ்சவனும் இருக்கான். அந்த நிலை உங்கள் பிள்ளைங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு அவங்கள வழி நடத்துங்க. இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடுறதுக்கு, இந்த டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுபடுறதுக்கு யாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு தான். நீங்கள் கிரக ரீதியாக பிரீத்தி பண்ணணும்னா சந்திர பகவானுக்கு பிரீத்தி பண்ணணும். திங்கட்கிழமை அன்று திங்கட்கிழமை அன்று அம்பாள் கோவிலில், அதுவும் முத்து மாரி அம்மனாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அந்த அம்பாள் கோவிலில் மாவிளக்கு வைத்து உங்களுடைய பிரார்த்தனையும் கோரிக்கையும் வச்சிடுங்க. கண்டிப்பாக அந்த குழந்தைகளுடைய மனதில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். இது ஆண் குழந்தைகளாக இருந்தால். சரி, பெண் குழந்தைகளாக இருக்கு அப்படின்னா ஒருபடி பெண் குழந்தைகளினுடைய தன்மைகள், அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைவு தான் அப்படின்னாலும் அவங்க வேறு விதமான பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இந்த பாலியல் தொந்தரவுகளுக்கு, துன்புறுத்தல்களுக்கு ஆளாகக்கூடிய பெண் குழந்தைகளுடைய ஜாதக அமைப்புன்னு ஒன்று இருக்குது. அதை ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்து அந்த குழந்தைகளுக்கு அந்த கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா மற்றவர்களை, அது எந்த உறவு முறையாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட நம்பி அந்த குழந்தைகளை விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுவே அவங்களுடைய தவறான வழிநடத்துதலுக்கு காரணமாக அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால அதையும் நம்ம ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியுமா? நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். அதை தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு அவேர்னஸையும் ஒரு பாதுகாப்பையும் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. இந்த குழந்தைகள் இந்த மாதிரி காலகட்டங்கள்ல அவங்களுக்கு வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு லக்னத்திற்கும் வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது வேற வேறையா உண்டு. ஆனால் ஜென்ரலாக எந்த லக்னக்காரங்களாக இருந்தாலும் பாதுகாப்பிற்கு வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் யாரு? காவல் தெய்வமாக இருந்தால் உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வீரபத்திரரை பலமாக பிடிச்சுக்கோங்க. வீரபத்திரர் இல்லை, வேற யாரை வழிபாடு பண்ணலாம்? கருப்பண்ணசாமி, கருப்பரை பலமாக பிடிச்சிக்கோங்க. அது இல்லாமல் நம்ம வழிபடக்கூடியவங்க யார் அப்படின்னா முருகன் தாங்க. இந்த முருகனை வழிபாடு பண்ணுங்க. இந்த பெண் குழந்தைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து அந்த முருகன் தன்னுடைய வேலால வதம் செய்து காப்பாற்றுவார். அதே மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளுக்குமே கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. அவங்க கஷ்டமான சூழ்நிலையில இந்த கந்த சஷ்டி கவசத்தை மனசுக்குள்ள பாராயணம் பண்றாங்கன்னாவே அவங்களுக்கு உதவிகள் எங்க இருந்தாலும் தேடி வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால முருகனுடைய வழிபாடு கண்டிப்பா அவங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.